Hi viewers, welcome to my channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிள்ளையாரை பற்றி ஒரு அழகான பாட்டு. ஆவணி மாதம், அடுத்த மாதம் விநாயகர் சதுர்த்தி வருது. அப்போ எல்லோரும் அந்த கோவில்களெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பாட்டு போட்டி, ஸ்லோக போட்டியெல்லாம் வைப்பாங்க. அதில் இந்த சின்ன பாட்டை அழகாக குழந்தைங்கள பாட வச்சு நம்ம பரிசெல்லாம் கொடுக்கலாம். இந்த வீடியோவை போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோவுக்குள்ளே போகலாம். ஆனை முகம் போன்றே உருவம் கொண்டவராம் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். அரச மரத்தடி அமர்ந்திருப்பவராம் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். அவள் பூரி கடலையை ஆசையுடன் ஏற்பார் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். குழந்தையைப் போலவே குணமும் கொண்டவராம் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். தாய் தந்தை உலகென்று தரணிக்குச் சொன்னவர் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். தந்தத்தை உடைத்தன்று பாரதம் எழுதினார் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். மூஷிகாசுரனுடன் மோதியே வென்றவர் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். அவனை மூஷிகமாக்கியே வாகனமாய்க் கொண்டார் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். வேலனும் வள்ளியும் சேர்ந்திடவே செய்தார் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். வேண்டியே வருவோரின் வேதனை தீர்ப்பவர் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். அச்சு மஞ்சள் தன்னில் அழகாய் சிரிப்பவர் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். அவர் உச்சி மலை தன்னில் ஒய்யாரமாயிருப்பார் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். கூடியே நாம் சென்று கும்பிட்டு வந்தாலே பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். குறைவில்லா நிறைவான வாழ்வை அளிப்பவர் பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். பிள்ளையார் எங்கள் பிள்ளையார். Thank you for வாட்சிங் this video. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you once again. வாழ்க வளமுடன்.